पापजालमुग्रशासनम् अष्टसिद्धिदायकं कपालमालिकाधरम्।
நமது Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக செய்தியில் கார்த்திகை மாதம் வரக்கூடிய அஷ்டமி பைரவாஷ்டமி என்னும் தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு மயிலாடுதுறை அருகே க்ஷேத்திரபாலபுரத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த காலபைரவர் ஆலயத்தில் காலபைரவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், நூற்றுக்கணக்கானோர் தேங்காய், பூசணிக்காய், பாகற்காய் இவற்றில் தீபமிட்டு வழிபட்டனர்.
मनोहरं ज्ञानमुक्तिसाधनं।
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்த க்ஷேத்திரபாலபுரத்தில் பழமை வாய்ந்த காலபைரவர் ஆலயம் அமைந்துள்ளது. நாய் வாகனம் இன்றி மேற்கு நோக்கி அமைந்த இந்த ஆலயம் காலபைரவரின் 108 நாமாவளியில் க்ஷேத்திரபாலாயா போற்றி என்று கூறும் அளவிற்கு புகழ்பெற்றதாகும். பைரவரின் சூலாயுதம் இந்த ஆலயத்தில் கிடைக்கப்பெற்றதால் ஆனந்த கால பைரவராக வீற்றிருப்பதாக புராணம் கூறுகின்றது. அர்ஜுனன் வழிபட்டதாக புராணம் கூறும் இந்த காலபைரவர் ஆலயத்தில் ஐப்பசி மாத தேய்பிறை அஷ்டமி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பைரவருக்கு சந்தன காப்பு சாத்தப்பட்டு பால், பன்னீர், இளநீர், குங்குமம் உள்ளிட்டவை கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து திருமண தடை நீங்கவும் நினைத்த காரியம் கைகூடவும் தேங்காய், பூசணிக்காய், பாகற்காய் இவற்றில் தீபமிட்டு காலை முதலே ஏராளமான பக்தர்கள் ஆலயத்தை சுற்றி 11 சுற்றுகள் வலம் வந்து வழிபட்டனர்.
निराकारमोङ्कारमूलम्।
நமது Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் செய்திட மனதார வேண்டுகிறோம். நன்றி.